தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பதினான்கு, இறைவசனங்கள் ஆறு முதல் பதினான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு தோமாவை நோக்கி, வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் தந்தையையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் தந்தையை அறிந்திருக்கிறீர்கள், அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார். அப்போது பிலிப்பு அவரிடம், ஆண்டவரே, தந்தையை எங்களுக்கு காட்டும், அதுவே போதும் என்றார். இயேசு அவரிடம் கூறியது, பிலிப்பே, இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா? என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும். அப்படியிருக்க தந்தையை எங்களுக்கு காட்டும் என்று நீ எப்படி கேட்கலாம்? நான் தந்தையினுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பதை நீ நம்புவதில்லையா? நான் உங்களுக்கு கூறியவற்றை நானாக கூறவில்லை. என்னுள் இருந்து கொண்டு செயலாற்றுபவர் தந்தையே. நான் தந்தையுள் இருக்கிறேன், தந்தை என்னுள் இருக்கிறார். நான் சொல்வதை நம்புங்கள். என் வார்த்தையின் பொருட்டு நம்பாவிட்டால் என் செயல்களின் பொருட்டாவது நம்புங்கள். நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார். ஏன், அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார். ஏனெனில் நான் தந்தையிடம் போகிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன். இவ்வாறு தந்தை மகன் வழியாய் மாட்சி பெறுவார். நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா காலம் ஐந்தாம் வாரம் மே மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்கள், நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் தன்னை பற்றி முழுமையாக வெளிப்படுத்துகிறாரு. ஓகேங்களா? அதாவது வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. இயேசுவோட வழியாக இல்லாமல் வேற யாரும் விண்ணக தந்தையிடம் செல்ல முடியாது. ஓகேங்களா? இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இயேசுவாக இயேசு வழியாக போகாமல் வேறு எந்த வழியாக போனாலும் விண்ணகத்துக்கு போக முடியாது, தந்தையிடம் செல்ல முடியாது. பாவம், மற்ற மதத்தினரை நினச்சா எனக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா அவங்கெல்லாம் ஏசப்பாவை பற்றி அறியாமல் இருக்காங்க. பட் இது நான் சொல்ல, பைபிள் சொல்லுது. ஏசப்பாவை பற்றி தெரிஞ்சு அவர் வழியில் போனால் தான் என்ன பண்ண முடியும்? விண்ணக தந்தையை அடைய முடியும். இல்லைன்னா அடைய முடியாது. ஓகேங்களா? இதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க எல்லாரும். நெக்ஸ்ட்டு ஏசப்பா வந்து என்ன சொல்கிறார், நீங்களாம் கடவுளை பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறாரு. எப்படிப்பா அப்படின்னா, என்னையை பார்த்துருக்கீங்கள, ஸோ என்னையை பார்த்தீங்கன்னா கடவுளை பார்த்த மாதிரி, ஓகேங்களா அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பிலிப்புக்கிட்ட கேட்ட கேள்வியை ஏசப்பா நம்ம எல்லாரையும் பார்த்து கேட்குறாரு. நீங்கள் நான் இவ்வளோ நாள் உங்கள் கூட இருந்தும் நீங்கள் என்னை நம்பலையா?
இப்போ பிலிப்பு கூடவாவது ஏசப்பா கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருடங்கள் வாழ்ந்திருப்பார், அதாவது திருத்தூதர்களெல்லாம் கூட்டி சேர்ந்து. ஆனால் நம்ம கூட நம்ம பிறந்து நம்ம திருமுழுக்கு வாங்கினதுலேருந்து, அதுவும் நம்ம அப்பா அம்மா வயிற்றுல இருக்கும்போதுலேருந்தே கடவுளை என்ன பண்ணிகிட்ருக்கோம், கடவுளுடைய வார்த்தையை கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இத்தனை வருடங்கள் நாம் ஏசப்பாவை பற்றி நம்பி அவரோட வார்த்தைகளை கேட்டிருந்தோம். அவரை நம்பலை, அவரை அறிந்து கொள்ளலை அப்படின்னா வேஸ்ட்டு தான். கரெக்டுங்களா? இத்தனை வருடங்கள் இருந்தும் நம்ம அவரை நம்பலை, அவர் பண்ணுற விஷயங்களை ஏற்றுக்கொள்ளலை, அவருடைய திருவுளப்படி நம்ம நடக்கலை அப்படின்னா நம்ம வாழ்ந்த வாழ்க்கை எல்லாமே வேஸ்ட்டு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏசப்பா என்ன சொல்கிறாரு, நான் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ அற்புதங்கள்லாம் செஞ்சுருப்பேன், அதை வச்சாவது என்னை நம்புங்க அப்படிங்கிறாரு. இல்லை, நம்ம வாழ்க்கையிலும் கண்டிப்பாக ஏசப்பா நிறைய அற்புதங்கள் செஞ்சுருப்பார். அதை பொறுத்தாவது என்ன பண்ணுங்க, ஏசப்பாவை நம்பி அவர் காட்டில் வழியில் நடக்கணும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏசப்பா என்ன சொல்கிறாரு, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் வந்து நான் செய்கிற மாதிரி அரும் செயல்கள் செய்வார்னு சொல்கிறாரு. ஏன், அதை விட பெரிய அரும் செயல்களும் செய்ய முடியும்னு சொல்கிறாரு. ஸோ நம்ம எல்லாருக்கும் அந்த அப்படிப்பட்ட ஒரு பவரை கொடுத்துருக்காரு. பட் என்ன பண்ணோம், என்னிடம் நம்பிக்கை கொள்பவர். ஸோ ஏசப்பா மேலே நம்ம நம்பிக்கை கொண்டோம்னா நாம் அவர் மாதிரி பல வல்ல செயல்கள் செய்ய முடியும், அதை விட அதிகமாகவும் செய்ய முடியும். சரிங்களா? ஸோ நீங்கள் நானும் என்ன பண்ண போகிறோம், இப்போ ஏசப்பாவை அவரே நம்முடைய வழியும் உண்மையும் வாழ்வும் அப்படிங்கிறத நம்பி வாழ்வோம். தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.